Spiritual TV நேயர்களுக்கு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக sani vakra nivarthi பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான காலகட்டம். சரி சாமி, இவ்வளவு நாளாக சக் அதாவது sani vakra nivarthi vakram எல்லாமே சொல்லிட்டே இருக்கீங்க, எங்களுடைய பிரச்சனைகள்லாம் எப்போ தீரும்? இப்போ sani vakra நிவர்த்தி ஆகிறது பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். சக்தி ஜோதிட குழு உங்களுக்கு ஒரு ஒரு மாத பலன்களையும் வருட பலன்களையும் கிரகச்சாரங்கள் கிரகம் மா வருஷ கிரகங்களுடைய மாற்றங்கள் எல்லாவற்றையும் சொல்லிட்டு வரும். இப்போது sani vakra நிவர்த்தியை பற்றி அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் ஆகிய நானும் ஐயா ஹரிஹர சர்மாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து mesham முதல் meenam வரை எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம்.
அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, கடந்த காலகட்டங்களில் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்தே அஷ்டமத்து சனியினால் ஆட்டி படைச்சிட்டு இருக்கிறீங்க. எப்பொழுதுமே சந்திரனுடைய ராசிக்கு சனி பகவான் பகைவர், சந்திரனுக்கு சனி எப்போதுமே பகைவர். அஷ்டமத்து சனியில் ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. இப்போ வக்ர நிவர்த்தி ஆகுறாரு. வக்ர நிவர்த்தி எத்தனை நாள் ஆகுறாரு அப்படின்னாக்க பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரும். சற்றேறக்குறைய நூற்றி பத்து நாள். இந்த நூற்றி பத்து நாளும் கடந்த காலகட்டங்களில் பொருளாதாரத்தில் சறுக்கல்கள் தாமதங்கள் இருந்துகிட்டு இருந்துச்சு. பட் பொருளாதாரத்தை கொடுத்துருவார். கேட்ட இடத்துல மறைவு ஸ்தானங்கள்லேருந்து வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது மறைவு ஸ்தானம்னா என்ன அப்படின்னாக்க, இந்த லாட்ரி, ரேஸு, ட்ரேடிங் பண்ணக்கூடியவங்க, கடகராசியை சேர்ந்தவங்க ட்ரேடிங், அதாவது யூக வணிகம் பண்ணக்கூடியவங்க, இதே போல் எல்ஐசியில் ப இது பண்ணி வச்சுருந்தவங்க, இன்சூரன்ஸ் பதிவு பண்ணி வச்சுருந்தவங்க அத்தனை பேருக்கும் பொருளை எல்லாம் கொடுத்துருவார். ஆனால் உடல் நலத்தில் தொந்தரவை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. காலபுருஷ தத்துவத்தின்படி பார்த்தோம்னாக்களே அந்த எட்டாம் இடம் அப்படின்றது ராசிக்கு உங்களுக்கு பதினொன்றாம் இடம். பாத வலி, மூட்டு வலி, ஜாயின் பெயின், அதே போல் எலும்பு மஜ்ஜைகள் தேய்மானம், மூட்டு வலியினாலையும் பாதத்தில் உள்ளாலையும் இந்த வலிகளையும் உபாதைகளையும் கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. அதனால் பொறுத்தளவுக்கு பொருளாதார விரயங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா வாய்ப்புகளும் உண்டு. இதை தவிர சனி பகவானுக்கு பொறுத்தளவுக்கு மூணு பார்வைகள் இருக்குது. எல்லா கிரகங்களுக்குமே சத சப்தம பார்வை உண்டு. சனி பகவானை பொறுத்தளவுக்கு விசேஷ பார்வை அப்படின்றது மூணாம் பார்வை, பத்தாம் பார்வை. இப்போ மூணாம் பார்வையாக அவர் எந்த இடத்த பார்க்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான ரிஷபத்தை சனி பகவான் பார்க்குறாரு, இல்லை மேஷத்தை பார்க்குறாரு, பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தை பார்க்குறாரு. ஜீவனத்தில் சில குளறுபடிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது என்ன சாமி ஜீவனத்தில் குளறுபடி ஏற்படக்கூடியது? கடந்த காலகட்டங்களில் வந்த வருமானத்தை கொடுப்பாரு, பட் உடல்நல தொந்தரவோடு கொடுப்பார். இது என்ன ஆகிப்போடும் அப்படின்னாக்க, எவ்வளோதான் செல்வம் இருந்தாலும் நம்ம இஷ்டப்பட்ட பலகாரமோ இஷ்டப்பட்ட பொருளையோ சாப்பிட முடியாத தன்மைகளை கொடுப்பார். அதே போல் தொழிலில் முன்னேற்றத்தை கொடுப்பார். ஆனால் உடல் உழைப்பை அதிகமாக வாங்குவார். சோர்வு தன்மையை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வண்டி வாகனங்களை கொள்ளும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏற்கனவே அஷ்டமத்தில் சனி பகவான் மென்டல் டிப்ரெஷன் கொடுப்பார். நம்ம கவன சிதறல்கள் கொடுத்து வண்டி வாகனத்தில் சின்ன சின்ன கண்டங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த காலகட்டங்களில் சனி பகவானுடைய மூணாம் பார்வையாக அவர் நம்மளுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கணும். இதை தவிர சனி பகவானுடைய சதசப்தம பார்வை உங்களுடைய ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. இதை தவிர பார்த்தோம்னாக்க சனி பகவான் விருச்சிகத்தை பார்க்குறாரு, அது அஞ்சாம் இடம். இந்த ரெண்டு இடத்துலையும் சனி பகவான் பார்க்கறதுனால என்னென்ன நன்மைகளும் என்னென்ன தீமைகளையும் தருவார் அப்படின்றத நம்மளுடைய கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. சனியின் பார்வை குடும்பஸ்தானத்தில் விழுது. குடும்பஸ்தானத்தில் விழும்பொழுது குடும்பத்தில் இணக்கம் கம்மியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள பேச்சுக்கள், தேவையற்ற பேச்சுக்கள் அதிகமாக இருக்கும். பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்க. ரெண்டாம் இடத்துல ஏற்கனவே கேது இருக்கார். நீங்கள் பேசுகிறது எல்லாமே தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டமாகவே இருக்குது. இதில் சனி வேற பார்க்குறாருன்னா நீங்கள் பேசுகிறத நிச்சயமாக தப்பாகவே எடுத்துக்குவாங்க. உங்கள் வாயிலையும் தப்பான வார்த்தைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குடும்பத்தில் கணவன் மனைவியினுடைய ஒற்றுமை குலையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. பொறுமையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. பணம் எல்லா பக்கமும் வரும், கவலைப்படவே தேவையில்லை. இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பேச்சுக்கள் நிச்சயமாக பிரச்சனையை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய புத்திர ஸ்தானத்தை வேற வந்து சனி பார்க்கிறார். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் உங்களுடைய தந்தையும் சரி உங்களுடைய குழந்தைக்கு உண்டான தொடர்பை வந்து கட் பண்ணுவார், பிரச்சனையை கொடுப்பார். உங்களுடைய குழந்தையோட பிரச்சனைகள் பேச்சில் பிரச்சனையை கொடுப்பார். உங்களுடைய குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் உண்டான ஈகோ கிளாஷ், நீங்கள் வந்து அவங்க சொல்கிறத வந்து எடுத்து செய்ய முடியாத அளவுக்கு உங்களை கொண்டு போய் விடுவார். இந்த காலகட்டத்தில் குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு அசௌகரியங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் சற்று குலையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பொறுமையாக கையாளுறது நல்லது. புதிய வேலை மாற்றம், வேலையில் ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் வந்து ஒரு பெரிய மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான எளிய பரிகாரங்களை செய்தால் சனி பகவானுடைய தாக்குதல்களிலிருந்து சற்று தப்பிக்கலாம் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. இந்த கடகராசிக்காரங்க கடந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்தே அஷ்டமத்து சனியில் மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு பிரதான கோயில்களுக்கு போயிட்டு அங்கே உள்ள நவகிரகத்தில் உள்ள சனீஸ்வர பகவானுக்கு தயிர் சாதம் நைவேத்தியம் பண்ணி தயிர் சாதத்தை வரக்கூடிய பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணுங்க. ஒன்று.
அதுக்கு அடுத்தது ஊனமுற்றவர்களுக்கு கைத்தடி மற்றும் வாக்கர் இதை வாங்கி கொடுங்க ரெண்டு. நம்பர் மூணு, அந்த கோயிலில் உள்ள தாயாருக்கும் சரி ஈஸ்வரனுக்கும் சரி மேனிகளை தேய்க்கிறதுக்கு உண்டான நாட்டு செக்கு நல்லெண்ணெய் ரெண்டு கிலோ வாங்கி கொடுத்து ஒரு கிலோவை டெய்லி சுவாமிக்கு மேனிக்கு தேய்க்கிறதுக்கும், இன்னும் ஒரு கிலோவை பொறுத்தளவுக்கு டெய்லி சுவாமி பக்கத்தில் எரியக்கூடிய தீபங்களுக்கு எரியக்கூடியதும் எள் எண்ணெய் எள் எண்ணெய் எரிஞ்சாலே நம்மளுடைய தோஷங்கள் அத்தனையும் விலகுமா விலகும். சரி, இதை தவிர வேறு ஏதாவது பண்ணலாமா அப்படின்னாக்க இரும்பு சத்து உண்டான பேரிச்சம்பழம் வாங்கி கொடுக்கலாம், நாகல் பழம் வாங்கி கொடுக்கலாம், இதே போல் கருப்பட்டி காப்பிகள் வாங்கி கொடுக்கலாம். அதாவது கருப்பட்டி காப்பி யாருக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னாக்க உடல் உழைப்பு செய்யக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு கருப்பட்டி காப்பி வாங்கி கொடுக்கலாம். அதே போல் கருப்பட்டி வாங்கி தானம் பண்ணலாம். அதே போல் பனைமரம் நடலாம். பனைமர விதையை வாங்கி கொடுத்து விவசாயம் பண்ண பனைமரம் வாங்கி கொடுத்துட்டு நம்ம இதுலேயும் நடலாமா? நடலாம். இப்போ இந்த மாதிரி எல்லாம் செஞ்சுட்டு வந்தோம்னாக்க வரக்கூடிய பிரச்சனை வந்த பிரச்சனை எளிமையாக தீரும். சாமி நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, பட் எனக்கு அதுக்கு நேரம் ஒத்துழைக்கலை அப்படின்னா ஏதாவது ஒரு எளிய பரிகாரம் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாக்க, ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க அஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதியாத். இந்த காயத்ரியை பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரும் சற்றேறக்குறைய நூற்றி பத்து நாளும் காலையில் சூரிய உதயத்துக்கு அப்புறம் ஒரு நாளைக்கு எட்டு முறை சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக பிரச்சனைகள்லேருந்து விடுபட முடியுமா? விடுபட முடியும். சரி, இதில் பொறுத்தளவுக்கு இந்த கடகராசி அன்பர்களுக்கு மொத்தத்தில் இந்த சனி வக்ர நிவர்த்தி நூற்றி பத்து நாளும் என்ன நற்பலன்கள் என்ன கெடுபலன்களை செய்வாங்க அப்படின்றத கன்க்ளூஷனாக நம்மளுடைய கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. கடகராசியை பொறுத்தவரையிலும் எட்டாம் இடத்தில் சனி வக்ர நிவர்த்தி அடையிறது உடல் நலத்தில் சற்று பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மறைந்து இருக்க வேண்டிய காலகட்டம், ஆஸ்பத்திரி போக வேண்டிய, உடல் நலத்தில் பின்னடைவு ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இருந்தாலும் உடல் நலத்தில் மிகப்பெரிய இது தோல்வியாக, அதாவது உயிர் போகிற அளவுக்கெல்லாம் பெரிய பிரச்சனைகளை கொண்டு வராது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பத்தாம் இடத்தை சனி பார்க்குறார். அதாவது உங்களுடைய ஜீவனஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால இருக்கக்கூடிய வேலைகளில் மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதன் மூலியமாக புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். தேவையற்ற பழக்க வழக்கங்களை நிறுத்துவது நல்லது. அரசாங்கம் சொன்ன விஷயங்களை கடைபிடித்து அதன் மூலியமாக செல்வது மிகவும் நல்லது. அதுவும் இந்த கடகராசிக்காரர்கள் தண்ணீர், பால் இந்த மாதிரியான வியாபாரம் செய்பவர்கள்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். வாய் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பயிர், அதாவது இந்த வெஜிடபிள்ஸு, வெண்டார்ஸ் இந்த மாதிரியான கேஷ் கிராப்ஸ்ன்னு சொல்லக்கூடியது, அதை தவிர வந்து டெய்லி கேஷ் ரொட்டேஷன் பார்க்கக்கூடியவங்கள்லாம் ரொம்ப கருத்தாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா நிச்சயமாக பணத்தை இழக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நிச்சயமான மந்த புத்தியை கொடுத்து தொழிலில் மாறுதலை ஏற்படுத்தி தொழிலில் வந்து நட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார். பொறுமையாக பார்த்து ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது.
ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் வந்து சனி பகவான் பார்க்கறதுனால குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள பேச்சுக்கள் கொஞ்சம் தடித்த பேச்சுக்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் வந்து பேசும்பொழுது ரொம்ப ஜாகிரதையாக பேசுங்க. இல்லை பேசாமையே இருங்க இந்த நூறு நூற்றி பத்து நாள், அதுதான் ரொம்பவுமே நல்லது. அது தவிர பார்த்தீங்கன்னா குழந்தைகள்கிட்டையும் வந்து உங்களுக்கு பெரிய சிறப்பான ஒரு பெரிய ஐடென்டிட்டி இருக்காது. இந்த காலகட்டத்தில் சில விஷயங்கள்னால தவறுகள் செய்ய நேரிட்டு அதன் மூலியமாக குழந்தைகள் மூலியமாக அசிங்கப்பட நேரிடும். ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்தும் வந்து சற்று குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இவ்வளவு இருந்தாலும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. தேவையற்ற பழக்க வழக்கங்கள் வச்சுக்காதீங்க, பொறுமையாக இருங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து செய்ய வேண்டியது சனி பகவானுக்கு நிச்சயமாக அவருடைய காயத்ரி மந்திரத்தையும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கும் விநாயகர் கோவிலுக்கும் போயிட்டு வர்றதும் வந்து நிச்சயமாக கடமையாக வச்சுட்டே போங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். உங்களுடைய வாழ்வில் எண்பது சதவிகித மாற்றங்கள் நிச்சயமாக வரும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.